நைன்டீன் ஃபிஃப்டி சுவாமி பாதமந்திரம் கட்ட ஆரம்பிக்கிற வருஷம் கரெக்டா. அந்த அனுபவத்தெல்லாம் என்கிட்ட நிறைய பகிர்ந்திருக்காங்க. என்னோட பேரு ரவிச்சந்திரன். நாற்பத்தி ஏழுல கல்யாணம் ஆயிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும் குழந்தை இல்ல அப்பாவுக்கு. சுவாமி இறங்கிட்டு யாரோடையும் பேசாம நேரா ரெண்டாவது மாடிக்கு போயிட்டார். போய் அந்த ரூம் கதவை திறந்து உள்ள போயிட்டு கதவை மூடிட்டார். ஒரு பதினஞ்சு நிமிஷம் எங்க பெரியப்பாவோட பேசியிருக்கார். எங்க அப்பா ஃபேமிலியோட போய் சுவாமியை பார்த்தோன்னே, நீ ஒன்றும் கவலைப்படாத, உன் ஃபேமிலியை நான் பார்த்துக்கிறேன். நம்மளோட எண்ணங்கள், நமக்கு சுற்றி நடக்கிற விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு இல்லாமல் போகக்கூடிய விஷயங்கள் தான் நடக்குது. நீ ஏன் குழந்தை இல்லைன்னு கஷ்டப்படுறியா அப்படின்னு கேட்கிறார் சுவாமி. ஆமா சுவாமின்னு. இந்த பிரபஞ்சம் ஃபுல்லா சுவாமி தான் இருக்கார். எந்த உருவத்துல நம்ம பார்க்குறோமோ அதுல சுவாமி தான் இருக்கார். ஸோ அந்த இல்லை இல்லை இந்த அம்பாள் கோயில் போனோன்னா இவங்க வேற, சிவன் கோயில் போனா இவங்க வேறன்னு நீங்க நம்ம நினைக்கிறதுனால நம்ம தான் பண்றது தப்பு. ஸோ அந்த ஜில்லன் ஜாக்கை வந்து சுவாமியை வந்து ஒரு நாள் எடுத்துட்டு வந்து முருகம்மா கையில கொடுத்து, நீ வந்து சித்ராவதி தாண்டி போய், நம்ம என்ன பாக்குறோம்னா பத்தியில போறோம், சமாதி பார்த்துட்டு தர்ஷன் பண்ணிட்டு பஜன் அட்டன் பண்ணிட்டு வந்துடுறோம். ஆனா உண்மை அது இல்லைங்க. அந்த பத்து நிமிஷம் என் கண்ணுல இருந்து தண்ணியா அருவியா போயிட்டே இருக்கு. என்னால கண்ட்ரோலே பண்ண முடியல. அந்த போன அந்த ஒரு சக்தி இருக்கு பாருங்க. சுவாமி எனக்கு வந்து இந்த மாதிரி நான் பாத்ரூம்ல விழுந்த போது என்னை தூக்கின்னு வர்றதுக்கு யாருமே இல்லை. சுவாமி நம்மளை கிளென்ஸ் பண்ணிட்டே இருக்காரு. அவரால் மட்டும்தான் அதை பண்ணவும் முடியும். திருப்பி வந்து சுவாமி கிட்ட வந்தோடனே சுவாமி சொல்றாங்க, நான் தான் உங்ககிட்ட சொன்னேன், நான் திரும்பி பார்க்காம போகணும். சுவாமி எனக்கு அந்த பயத்துல நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல.